இது வந்து
குழந்தை பயப்படுங்க, குழந்தை பயப்படுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் சொல்லணுமே,
சொல்கிறதும் சொல்லாததும் உங்களுடைய விருப்பம்.
நான்
ஓகே, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு பயணம் ஒன்று வழியில் போயிருந்தாங்க. ஸோ அதை என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வேண்டும்னு சொல்லி போட்டு போனாங்க.
போனாங்க.
ஒரு 4:30 போல் போய் இப்போ நாங்கள் வீட்டை வர ஒரு 6 மணி இருக்குமே, 6 மணி இருக்கும்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஸோ என்னத்துக்காக போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ கூடுதலாக ஏஞ்சல் வியூவில் வந்து குக்கிங் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். என்ன எங்களுடைய கருப்பு ரோஜா அக்காவோட குக்கிங் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்போ கருப்பு ரோஜா அக்கா கவலைப்பட்டிருந்தார். அதாவது வந்து குக்கிங் வீடியோ போடுறோம், அப்போ உங்கள்கிட்ட கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் அப்படி என்றும் பெருசாக இல்லை போல இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தா. ஸோ எல்லாமே இருந்தது. அனு வந்து குழந்தை வர்றதுக்கு எங்கே போட்டு வந்தீங்க? சுவிஸுக்கு என்ன?
ஆ Germany க்கு.
Germany க்கு போயிட்டு வந்த பிறகு அந்த ஜாமானுடையுமே காணையில் மற்றதெல்லாம் பழுதாக போயிட்டு தானே சமையல்கள் நடந்தும் நிறைய காலமாயிட்டு மற்ற நாங்கள் வெள்ளை அடிச்சது அப்படி இப்படின்னு சொல்லி கண்டடமும் பொருட்கள் எல்லாம் பிரண்டு அங்காலையெல்லாம் எடுத்து வச்சு அதை கடைசியாக அப்புறம் நாங்கள் குப்பைக்காரருக்கே ஏற்றி விட்டோம்.
ம்
என்ன ஏற்றி விட்டோம்.
ம் நான் இல்லை பாரு.
அதால் வந்து இல்லாமல் போயிட்டுது. அப்போ நாங்கள் இன்றைக்கு போய் கிச்சனுக்கு தேவையான, அதாவது வந்து எங்களுடைய கருப்பு ரோஜாக்காவும் உங்களோட வந்திருந்தவா அவாவையும் கூட்டிக் கொண்டு ஜல்வாக்கின்ற ஆட்டோவையும் வேண்டி கொண்டு கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் பண்ணின்னு வந்தாங்க.
ம் போனாங்க.
உண்மைக்குமே வந்து பார்க்குற கொஞ்சம் பொருட்களாக இருக்குது, ஆனால் விலையை கட்டங்கி போட்டோம் என்ன அதான்.
சரி அப்பா இது அம்மா நானும் நிற்கிறது அப்படி வந்து
ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் கதைக்காமல் அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து பார்ப்போம்.
பாப்போம். நான் கருப்புரையா கடையில் தான் பார்க்க இருந்தாங்க.
ஸோ
அவாக்கு வந்து கொஞ்சம் நேரம் சென்றுட்டு அவசரம் ஏனண்டா
நாங்கள் என்ன பெம்பலன்னா, நாங்கள் இங்கே 6 மணிக்கு வாரோம். இங்கே வர எங்கட ஜான்சியை காணையில்.
ம்
ஜான்சி நாங்கள் போக ஜான்சி கட்டியிருந்த ஜான்சி சங்கிலியில் கட்டியிருந்த ஜான்சி சங்கிலியோடு அப்படியே எங்களை கலைச்சி கொண்டு பின்னால் வந்திருக்கு.
எங்களுக்கு அவுத்து கொண்டு
எங்களுக்கு தெரியா. அப்போ நாங்கள் பிறகு அங்கேருந்து வந்து இங்கே பார்த்தா நாயை காணையில், பிறகு ஜான்சியை காணையில், பிறகு உந்தளம் எல்லாம் தேடுது தேடி தெரிஞ்சோம்.
லஞ்சிய
உண்மைக்குமே வந்து ஆள் இல்லை. பிறகு ஒரு பொடியன் வேற வேற கேட்க சொன்னாலும் இப்படி முட்டலைக்குள்ள ஒரு பொடியன் பிடிச்சி வச்சிருக்கின்ற மாதிரி சொன்னவங்க ரெண்டு சொல்லி பிறகு உடனடியாக அந்த வீட்டை போய் எங்களை யான்சியை வேண்டி ஒன்று வந்ததால இவ்வளோ மினக்கட்டது. ரோஜாக்காவும் போயிட்டா. அவன் அந்த தூரத்தில் இருக்கிறவா, சைக்கிளில் வந்தவா. அப்போ அவங்களும் போயிட்டாங்க. ஓகே, அப்போ நாங்கள் எங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் ஒருக்கா எடுத்து பார்ப்போம்.
ஓ
ஸோ எல்லாமே வந்து கிச்சனுக்கு தேவையான, அதாவது வந்து சமையலுக்கு தேவையான உபகரணங்களை தான் வேண்டிட்டு வந்தது.
கண்டிப்பா. ஆ
இப்போ அணு கொஞ்சம் குளிரண்டபடியாக கொஞ்சம் குறைச்சி போயிருக்கிறோம்.
இல்லைங்க.
அப்போ
சரி, முதலாவது பொருள் வந்து என்னவா இருக்கும்?
அம்மா விட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்து.
சரி, ஏன் நான் பிள்ளை ஒரு நாளை கூட்டிட்டு போறேன்னா சரியா?
அம்மா தன்னை விட்டுட்டு போய் ஓடிட்டு வந்ததா?
உண்மைதான். நான்
அப்பா சொன்ன சாப்பிடு சாப்பிடுன்னு.
பிள்ளை சர்ப்ரைஸ் இருக்கோ.
சரி, பிள்ளை கொஞ்ச நாளும் சர்ப்ரைஸ் வாங்கி கொடுக்கணும். ஓகே, முதலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்
இது உங்க என்னன்னு கூடயோ மழை நேரம்
மழை நேரம். இது மூடுற மாதிரி குழந்தைக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல. நான் இதாவது வந்து வீட்டை என்னோட பெரிய சட்டி ரெண்டு இருக்கல்லோ, அதுக்கு வந்து கைப்பிடி மூடி மூடி. இது இந்த மூடியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லல, நான் 630 ரூபா அடிச்ச விலை அப்படியே.
30 ரூபா, கொஞ்சமும் குறைக்கல, அடிச்சதில்லை.
ஓ
ஸோ வேறு கடையில் குறைக்கிறவங்க அந்த கடையில் குறைக்கல.
குறைக்கல.
சரி,
அது வந்து 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர்னு போட்டு போட்டு விற்கிது. இது வந்து நான் வாங்கின 7ஆம் நம்பர். எப்படிங்கோ படிவே இருக்க. ஆ தம்பிக்குட்டி.
அவ சமைக்கிற தம்பி.
அடுத்ததும் தம்பிக்குட்டி சமைக்கிற. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா வந்து
கடவுளே, உங்கள் தலையில் வைக்கக்கூடாது சமைக்கிற இதில்.
கழுகுறாங்க எல்லாமே மினுக்கத்தானே வேணும். ஓகே, அடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா மூடி. அதாவது வந்து இது 8ஆம் நம்பர் மூடி 680 ரூபாய். ஏன்னாடா இதே விட இது கொஞ்சம் பெருசண்டடியா விலை கொஞ்சம் கூட,
கொஞ்சம் எவ்வளோ கூட, எவ்வளோ கூட? இது 630 ரூபா, 680 ரூபா, எவ்வளோ கூட?
50 ரூபா கூட.
வா, வெரி நைஸ்.
ஓகே.
ரெண்டு
இது வந்து
படிக்கிறது குழந்தை பயப்படுங்க, குழந்தை பயப்படுங்க, குழந்தை பயப்பட போதும்.
எங்கே அடிக்கணும்னு சொல்லுங்க.
பள்ளிக்கூடத்துல வந்து கிண்டல் ஆயிடுறதுக்கு தம்பி பயப்படுது, தம்பி பயப்படுது, தம்பி பயப்படுது.
இல்லை சொல்லுங்க. அவ சிரிக்கிறான்.
அது சில படி தாளம் அடிக்கிறாங்க அம்மா சுண்ட. ஓகே, அடுத்ததா பாத்தீங்களா இது என்ன தான்?
என்ன தெரியாமல பேசுறீங்க.
இது வந்து ரெண்டு வாங்கினான். இது ஏன் வாங்கினான்? ஏஞ்சம்மான்ற மயிலோ போடுறாங்க. ஏஞ்சம்மா உங்க நாளைக்கு வாங்குவோம் நான்.
மயில வேண்டும்.
ஓகே, இது வந்து எஞ்சமான மயிலோ வாங்கி போடுறதுக்கும் இப்படி வந்து படி வடிவாக இருந்துச்சு வாங்கி. இந்த படி எவ்வளோ போட்டவங்க 150 ரூபா, 200 ரூபாவோ?
200 ரூபா.
கொட்டு புள்ளியோ நாங்கள் ரெண்டு பவுன் 200 ரூபா. ரப்பர் சாமான் இவ்வளோ விளையாண்டா போரே நாட்டுல சீக்கிரம்.
இந்தாங்க.
அடுத்த எனக்கு பிடிச்ச பொருள் வாழையில தட்டு.
வாழையில.
பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சது.
ஸோ இது வந்து நாங்கள் அந்த நேரம்
இது அம்மாட்ட இருந்த ஒரு அது வேண்டிது.
ஒரு
ஓ அம்மாட்ட இருக்க இருந்தா பாத்தி நானும் தான் சொல்ல வந்தேன். இதே மாதிரி ஒன்று இருந்தது.
சின்ன நண்டு இருந்தது, இதில் கொஞ்சம் குட்டி அடி வாங்க நெஞ்சம் அதுவும் போயிட்டு.
அது பூரா போட்டு
ஓ பூவல் 1100 ரூபா. என்ன இது
ஓ இது வந்து 1100 ரூபா.
1100 ரூபா. நீங்கள் ஏன் என்னென்ன இது மட்டுமா?
அந்த என்ன மட்டும் வாங்கிருக்கிற அம்மா.
ஓ வாங்கம்மா. இதே என்ன எனக்கு 1100 ரூபான்னு தெரிய வந்தேன்னா அந்த பிள்ளை சொன்னால் 1080 ரூபாண்டு. அப்போ அந்த ஓனர் சொன்னார் இல்லை இது வந்து 1100 ரூபான்னு. நீங்கள் சொன்னீங்க, கேட்டுக்கொண்டு இருந்தீங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா
தம்பியும் என்ன கதை.
இது என்ன வத்தான்?
தம்பியும் என்ன கதைக்கேன் இது
இதுவும் அதுதான் கேட்கிறீ.
ஆமாம், எல்லாம் புலங்கும் குழந்தை பார்த்தீங்களா?
உங்களுக்கு என்னன்றதெல்லாம் தெரியுது.
ஓ காய்கறி வெட்டுறத.
அட இதில் போட்டிருக்கையா?
இது வந்து அந்த மரக்கறி வந்து கட் பண்ணுறது அப்படி.
ஓ
இது வந்து நான் பலகாயில் வாங்கினான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வடிவா கழுவி கழுவி பாவிக்கலாம். மற்றது வேண்டாம், இந்த அடையாளங்கள் எல்லாம் தெரியுமன்றையா பலகையில் வாங்கினேன். ஆனால் பலகை விலை குறைவு, மற்றது விலை கூட வேறு. இது என்ன விலை போட்ட வேண்டும்?
இது வந்து இதோ ஓ சின்னந்தான் 900 வச்சோம்.
900 வச்சோம். ஓ 900 வச்சோம். சின்ன நல்ல குட்டி என்ன? ஓ இதே 1000 ஜுலையை போட்டவங்களா
ம் சரி, இது 1000 அப்படிதான். ஆனால் நல்லா இருக்கு, நல்லா விலையாக கிடக்கு.
அழகா. ஓ இது வந்து இது அவ ஆசைப்பட்டு எடுத்த வாக்கு அம்மா.
யார்? ரோஜாக்காவோ?
அது ரோயாக்கா கடைசியா காட்டு, ரோயா காட்டு ஆசையா.
ம்
இது என்ன இது?
இது மைக் வேலை இது.
கத்தி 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 கையில வச்சுரு. கத்தி கத்தி இது கத்தி
இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தி.
ஐயோ கத்தியில் வீடியோவில் காட்டுறது கூடாது கத்திய.
இது கத்தி.
கத்தி. ஓ
ம் ஓ
அப்ப இது கத்தி.
ஓமம்மா. ஓ
என்ன மூஞ்சி
இது என்ன இது?
இது குட்டி சட்டி வேணும்.
இது குட்டி சட்டி பானை. இது வந்து பொரியல் சட்டி.
யாருக்கு வேண்டியது
இது உன் பிள்ளைக்கிட்ட. சரி, குட்டி சட்டி மூடியும் அந்த இது இந்த விலை என்ன விலை போட்ட வேணும்?
இது? அப்ப சாப்பிட நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். Thanks. இது என்ன விலை?
தெரியாது விடு.
தெரியவே தெரியாது.
எனக்கு தெரியும்.
தெரியுமோ? அடுத்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரண்டி ஐட்டங்கள் வாங்கினாங்க.
ஆருக்கு
இதோ இதுவும் பிள்ளைக்கு தான்.
இதுவும் பிள்ளைக்கு தான்.
இந்த வடிவ பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி இல்லாக்கா
அடுக்க வடிவாக இருக்கும் எல்லாம்.
இல்லைங்க, முகம் தெரிஞ்சாச்சுன்னா.
சரியான வடிவமோ?
ஓகே, 2 கரண்டி வாங்கினாங்க, நல்ல தாக்கமான கரண்டி.
ம்
இது நான் வீட்டை வச்சு
அப்புறம் கண் அகப்பை, கண் அகப்பை இதுவும் பிள்ளைக்கு தான்.
இதுவும் இருக்கு.
நீங்கள் மண்ணள்ளி போட்டு விளையாடுறது,
நீங்கள் அப்படி அள்ளி அள்ளி விளையாடுற, அது பிள்ளை மண் விளையாடுற இல்லை கண்ண.
அந்த மண்ணை அள்ளி போட்டு விளையாடுறதுக்கு விட்ட
அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி புகை காட்டுறது. அதாவது வந்து இப்போ ஏஞ்சம்மா தம்பி குட்டி எல்லாத்தையும் முழுவா பார்த்துட்டு சாம்பிராணி புகை காட்டுவோம் நாஞ்சி குட்டி எல்லாத்தையும், அதுக்காக வாங்கினார். இந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கினாங்க? அதுக்கப்புறம் ஒரு குட்டி போதில் வடியா இருந்தேன்னு வாங்கினேன்.
இது யாருக்கு?
ஏன் பண்ணீங்க?
வடிவா கிடந்து பார்த்தீங்கன்னா
இது யாருக்கு?
வடிவா கிடந்துட்டு எல்லாம் பிள்ளை எல்லாம் பிள்ளை.
பிள்ளை எல்லாம் பிள்ளை.
ஓ
அப்படியே பார்த்தீங்கன்னா இதுகள் வந்து என்ன வகை அந்த சின்ன சின்ன லேசர் மாதிரி.
அத இந்தாங்க தம்பி.
தம்பிட்டு வந்து கொடுங்க விளையாடுட்டு வாங்கி விளையாடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டேசர் டேசர் மாதிரி.
தம்பி அங்கே வைக்கணும்
இதுகளுக்கு அந்த கறிகளை நான் காய்ச்சலாம் நல்லா இருக்குமெண்டு வாங்கினேன்.
சார்.
வடிவாக இருக்குமெண்டுங்க. எனக்கு இது பார்த்தோன்னே பிடிச்சது.
இது கேஸ் அடுப்பில் வச்சு சமைக்க நல்லா இருக்குமா உண்டு போட்டு நீ இதில் சமைக்க போகிறாவா.
கேஸ் அடுப்பில் ஓ இனி இதான் நல்லது பொருளும்.
நூடுல்ஸ் வடிக்கிறதுக்குன்னு நல்ல சாமான் போல. ஆனால் வெறும் லேசாக இருக்கு.
ஓ லேஸ் அதை மினுக்கி எடுக்கலாம். இந்தாங்க இதுவும் அப்படித்தான்.
ம் ஆ
அதே மாதிரி
இதுவும் ம்
இதுவும் அப்படித்தான். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் நடந்துட்டு சார்.
மூடி மாற்றமா?
மூடியை சின்ன நச்சந்துட்டா இந்த பிள்ளைக்கு நாங்கள் தானே எடுத்து மூடி இதுக்குள்ள மூடி
அப்போ மூடி இங்கே மாறுபட்டு போல இருக்கு.
இது
இதெல்லாம் குறை சொல்கிற குணங்கள் விட்டு போகாது.
இல்லை. கொஞ்சம் போங்க.
இது அம்மாண்டையா? பெரிய பொருள் அம்மா,
ஓ பெரிய பொருள் எல்லாம் அம்மா.
ஆ
இது வந்து என்ன இது சம்பளம் 1
சின்ன பொருள்.
இது வந்து டம்ளர்.
2 3 4 5 6 7 8 9 10 டம்ளர் வாங்கியிருக்கீங்களா என்ன?
ம் அது ஏனெண்டா இங்கே வந்து ஆட்கள் வர்றது கூட தானே.
அப்படியா
இப்போ கிளாஸ்லாம் உண்மைக்கு விட்டு கொடுக்கணும். கிளாஸில் விட்டு கொடுத்து போட்டு திரும்பி பார்த்தா ஒன்று ரெண்டு கிளாஸ்னாலும் உடஞ்சி தான் இருக்கு என்ன.
உடைஞ்சு போயிடுமோ?
ஸோ சின்னாக்கள் வர்றதானா இப்போ ஒன்றும் செய்யலை. அதை நீ இதைத்தான் பாய்க்கொண்டு போட்டு வேண்டினாங்க.
அம்மா அதையும் விட மெயினான ஒரு பொருள் எங்கன்னா தம்பிக்கு இந்த பட்டியை கொடுங்க விளையாட்டு. நீங்கள் தம்பியோட விளையாட்டு காட்டுங்க. எங்க கொடுங்க. இந்த நாங்கள் பார்த்து எடுத்துருக்கலாம். முதல் உடைஞ்சு
எங்கே உடஞ்சிச்சு?
சரி
இது என்ன வெறும் இதாகுங்கிறது என்ன?
லோக்கலும்
இது இதுக்கு நிற்கவும் மாட்டுது போல.
எனக்கு
நிற்கும்.
நிற்கும். ஆனால் கொஞ்சம் தாக்கமாக
நான் அப்பயுமே பெருசாக வேண்டும். நீங்களாம் சொன்னீங்க சின்ன.
நானும் தானே கடை இருக்கண்டே.
ம்
இது வடிவாக இருக்கும். இப்படி குத்துராக்காக வாங்கினாங்க. ஓகே இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினேன். சரி சரி மற்றது சின்ன சின்ன கரண்டிகள்
சரி
இது எனக்கு.
ஒரு கொஞ்சம் கிராமம் தான் வேண்டி இருக்கமே.
இவ்வளோ தான் பொருள் வந்து வாங்கினாங்க உண்மைக்குமே. இந்தாங்க தம்பி, இதை கொடுங்க தம்பிட்டு.
இந்தா
அப்ப இந்த சட்டி வேணே, எனக்கு கரண்டி இல்லையா?
இவ்வளோ பொருளும் தான் வாங்கினாங்க.
எல்லாம் கிடக்கு. இதை தம்பிட்ட கொடுங்க தம்பிட்டு.
எல்லாமே இருக்காம்மா என்ன தம்பிட்டு அதை எடுத்து கொடுங்க. குட்டி பிள்ளைகளோட வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் சிரமமே நான் சொன்னது பாவம் தானே.
ம்
ஓகே இவ்வளோ பொருட்களும் தான் நாங்கள் இன்றைக்கு போய் வாங்கிட்டு வந்த நாங்களே என்ன அவசரம். நிறைய பொருள் எல்லாம் இதாண்டி நாங்கள் வேறு வேறு பொருட்கள் எல்லாம் நாங்களும் எல்லாம் கடும் விலையாக கிடந்துச்சு.
ம்
இதாரியே விட்டுட்டு வந்துட்டோமே நான் எல்லாம் தேடி போன இதுகளும் இல்லை.
இல்லை நாங்கள் தேடி போன ஐட்டம் ஒன்றும் இல்லை.
அதோட விட்டாச்சு
உண்மைக்கு யாழ்ப்பாணம் போயிருந்தா வேண்டியிருக்கலாம் தான். யாழ்ப்பாணம் போகிறது கொஞ்சம் சிரமப்பாடுன்னு போட்டு தான் பருத்தித்துறை டவுனுக்கு போய் வேண்டிட்டு வந்தது.
போகலாம். போய் வாங்கினோம்.
ஆனால் கொஞ்சம் பொருட்கள்லாம் நான் சரியான விலை. ஆனால் இனி வந்து கிச்சனுக்கு பார்க்க படிவாக இருக்கும் நான் சமைக்கிறது எல்லாத்தையும்.
இவ்வளோ வந்து எவ்வளோ வடிவாக இருக்கும் வந்து வாங்கினாங்களோ. இவ்வளோ தான் பொருட்கள் இருந்து இவ்வளோ வாங்கி
ஓ இவ்வளவும் தான். நான் அவ்வளவுமே வந்து 12,000 ரூபா.
உண்மைதான் பார்க்க சாமான் மயக்கிற கோயிலில் கொட்டி விட்டு வாங்குற மாதிரி என்ன இவ்வளோ பண்ணிட்டாருன்றாண்டா நம்புவீனமோ?
என்னண்ணா ஓ அதுதான் நம்ம நானே நம்ப மாட்டேன்.
நான் உண்மைதான்.
கூட கொண்ட நானே யோசிக்கிறேன்.
அதுதான் இவ்வளோ தான் ஷாப்பிங்குக்காக வந்தது. காலம் அப்படி போச்சு.
ஓகே, இப்போ நாங்கள் இவ்வளோத்தையும் மெயின் உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு அதாவது வந்து கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லான இப்போ உங்களுக்கு உங்களோட பகிர்ந்து கொள்வோம்ன்றதுக்காக இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்திருக்கோம். மற்றது வந்து வழமையாக ஏஞ்சல் வியூவில் குக்கிங் வீடியோ பார்க்குற நாங்கள் போடுற நாங்கள்லானா அதை நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அப்போ இனி வந்து இதுகளில் வச்சு சமைக்க நல்லா வந்திருக்கும். என்ன சட்டி அது எல்லாத்தையும் விட்டு போட்டு இதுகளிலே இப்போ கறிகள் அதுகள் வைக்க நல்லா இருக்கும்ன்றதுக்காகத்தான்.
வடிவாகவும் இருக்கும். கறியெல்லாம் இப்படி குட்டி குட்டி டேசரெல்லாம் எனக்கு டேசர் விருப்பம்.
ஓகே, அப்போ என்ன செய்வோம் அடுத்த இடம்
ஓகே, இவ்வளோ தான். இனி நாங்கள் நீ ஏஞ்சல் வியூவில் நாங்கள் குக்கிங் வீடியோவை புதியத்தில் சமைக்க போகிறோம்.
பூஜ்ஜியத்தில் சமைக்க போகிறோம்னு சொல்லிக்கொண்டு
இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு புது வீடியோவில்
அப்புறம் இந்த பொருட்கள் எல்லாம் உண்மையிலேயே கிச்சனுக்கு உபயோகப்படுற பொருட்கள் தான் வேண்டியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.
பாய்.
ஓகே, இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம் போகிறதுக்காக. <laughs> ஸோ யதுவாக்களுடைய ஆட்டோ தான் இன்றைக்கு வேணுனாங்க.
வாங்க, இதுக்கு போ, இதுக்கு வருவோம். இதோ இது எந்த ஆட்டோ? புழுவா பாருங்க. இப்ப வசந்த் எந்த ஆட்டோ ஓடுதில்ல, புழுவா ஓடுவானே. மணிக்கு
ஓகே ஓகே, அப்போ வலிக்கிறோமே.
ஆள நேர்ந்து அவ ஓட போறா மாட்டோம்.
ரைட்டு. ஐயோ, எனக்கு ஓட தெரியும், எனக்கு ஓட தெரியும்.
அம்மா ஓட போகிறீங்களா?
அம்மா என்ன ஜங்களை விட்டுட்டு போப்போம். நீங்க காணல நாலரைங்களை
அதான் நான் ஓடியா
நாங்கள் நினச்சோம் அம்மா நீங்கள்
சொன்னேன்.
எனக்கு நேரம்
4:30.
நான் என்ன தம்பியை விட்டுட்டு வரணும் இல்லை, அனுசியா அக்கா விட்டுட்டு வரேன்.
தெரியாது. ஆ ஆ, நேரம் தெரியாது.
அப்ப
ஆ, தம்பி அங்கே, அக்கா.
அக்கா வச்சுக்கா, சின்ன அக்கா வச்சுருக்கா.
ஆ ஆ, அதுதான் சரியா.
அப்ப என்ன அப்புறம் அழுவான்னு இல்லை. அப்ப அதுக்காக அப்ப
சரி ஓகே, வலிக்கிடுவோம்.
ஓ ஓ, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களே? நல்லா இருந்தது கறி.
ஓ ஓ, உண்மை அம்மா சரி.
பார்த்தீங்க போய் சொல்றீங்க என்ன? ம் சரி. அப்பா அப்ப எப்படி ஆட்டோ பயணம் சூப்பரா இருக்கா?
நீ 100 படம் என்ன அப்படியோ கருப்பா தெரியும்.
தண்ணி அப்படியே கருப்பா தெரியுதோ? அம்மா நீங்கள் அம்மா கருப்பண்டாலும் மாட்டிவாம்மா சத்தியம்மா.
உங்களோட வாழ்க்கைக்கு சரியான
அது வயசு போற காலங்கள் அப்படித்தான். நானும் இப்படி இருக்கிறேன் என்ன?
வயது போற காலத்துல வயது போட்டு.
அப்படித்தான் நானும் இப்ப இருக்கிறேன். எனக்கும் ஒரு வயசு போற சரிதான்.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு வாயில போட்டுது
என்ன
அவ வயசு போடா.
நல்ல கதை இல்லை அது.
53.
ஆனா உங்களுக்கு இருக்கிற சொக்க எனக்கு இல்லையே. இல்லை பாருங்க. அப்ப அதை பாருங்க, இந்தியா கொட்டி போட்டு.
சாப்பிட்டாங்க.
அப்ப முதல்ல மாட்டோல போனீங்கல்ல, இங்கே போறோட மாட்டோலே கார விருப்பம். அம்மா சொல்லிட்டாரு இதுதோ.
இல்லையா? இப்போ எங்க போறோம்னு சொல்லுங்க அம்மா.
அவனுக்கு எந்த கடைக்கு போறீங்க?
அதுதான் தெரியல.
இவன் நிப்பாட்டுறத நிப்பான்.
வேற நிப்பாட்டுற இடத்துல இப்ப வேற
அதான் நிற்க அவன் காசு கொண்டாதவன் முடிவு எடுத்து.
அதுதான் அதுதான். அப்ப அங்க போய் தொடருவோம். என்ன வந்திருக்கிறோம் அம்மா?
வாங்கிட்டு செலவு எடுக்க
ஏன் பேங்குக்கு வந்து நாங்கள் யாருக்கு செலவு எடுக்க
அண்ணால செலவு
வசந்த் வந்து காசு எடுக்க வந்திருக்கேன். நான் அப்படியே காட்டுவோம். என்ன நினைக்குது வசந்த்
நான் பேசும் மதிவாளுங்க.
அங்கே நிக்க ஐயோ ஜூம் பண்ணி விடுங்க. வசந்த் வந்து பேங்க்ல காசு எடுக்க போயிட்டு நான் அப்போ உங்களுக்கு தான் தெரியும் அந்த கடை என்னம்மா?
சரியா? இது அதனால நடக்கும்.
அந்த கடைக்கு தான் இப்போ போக போகிறோமே நம்ம.
அது நல்ல சாமான்கள் நடக்கும்.
அப்போ நாங்கள் வந்து அந்த கடைக்கு போயிட்டு வீடியோ தொடருவோம். ஏ மோகன் சரியில்லை கால் வேற.
அப்படியா?
என்ன கேமரா பிடிச்சி கொண்டு போய் யாருக்கு
மூவாஞ்சரி இல்லையா உங்களுக்கு? காது
அது இப்போதான் சரியான முகம்.
அது இல்லையே நித்திர தூங்குறாங்க கிடக்கு.
இந்த எப்போ சரியா மாதிரி
சரியா வீங்கியும் போட்டு பொதி வேதனையாக கிடக்கு.
உங்களை மனம் நினைச்சு குடிக்கல. அந்த பெண்ணை சொன்னா சொல்லி கேட்குது.
இந்த ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணா அப்புறம் இல்லை.
அதுதான் என்ன
இது இது ஆட்டம்.
சரி சரி, ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓடுவோம் ஓடுவோம்.
எடுத்துட்டீங்களா? அப்போ அப்போ போவோமே நாங்கள் அப்படியே.
ஓ ஓகே, இப்போ நாங்கள் கடைக்கு வந்தாச்சு. அதாவது வந்து மந்தியில் உள்ள ஒரு கடைக்குள்ள போரினம் அணுவாக்கள் இந்த எல்லாம் தொங்குது வானையல். அதாவது வந்து ஒரு ஃபேன்சி கடைன்னு நினைக்கிறேன். வாளியல் இதை காட்டுவோம், இதை காட்டுவோம்.
இது அது கொஞ்சம் ஷைனிங் இல்லை. அது எங்கட
சைனிங்காக இருக்கும் என்ன
அங்க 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 அது
இதே அந்த மூடியல்.
இது என்னன்று அவரை கேட்போம் மண்ணியர் என்ன சார்
அது மூடிதான் கறி மூடுறா மூடியோ குடி இருக்கிறது நல்லா.
ம்,
கேட்போமா?
உங்களோட
அதான் இது இன்னொன்று என்ன பெரிய மூடியா பண்ணுவோம்.
இது பெருசு தானே?
என்ன இது ஓகே இல்லை, இது காணாது.
இது ஓகே. பெரிய சட்டிக்கு காணாது.
இது கணக்கா இருக்குமா?
அந்த பெரிய சைஸ் தான் கண்ணு.
ரெண்டு இது கணக்கா இருக்கும்.
இன்னும் ஒன்று பெருசுடாது.
ஒன்று பின் ஒன்று கணக்கு.
இந்த இதோட பெருசு இருக்கு. இந்தியா சொன்னேன்.
ஓ,
இதுதான் என்னம்மா
அது
இது ஆக பெருசோ?
இது அந்த பெரிய சட்டிகள் இருக்குல்ல
இல்லை இல்லை இல்லை.
அதான் அந்த அளவு வந்து.
அது அந்த அந்த சாப்பாடுகள் மேசையில் மூட கொள்ள நல்லா உதயளவு பின்னுக்கு
இது சின்ன
ம்.
நம்பர் எடுப்போங்க.
உங்களோட கைக்கு ஏற்ற மாதிரி.
8ஆம் நம்பர் இது ஓகேயா இருக்கும் நினைக்கிறேன்.
சரியா? அம்மா சொன்னா சரியா தான் இருக்கு.
ரெண்டும் காணுமோ?
ரெண்டு காணும், ரெண்டு தான் சட்டி.
ம்.
ஓ, அது வாங்குவோம்மா. மற்றது என்ன வாங்குவோம்?
இந்த இதேடா அந்த கரண்டி எல்லாம் கண்ணா கண்ணரண்டி.
இந்தாங்க. கண்ணா கண் கரண்டி இருக்கோமா கேட்குறேன்.
பாத்தி மண்டே இருக்கும்.
ஸோ பாத்தி மண்ணே கேட்குறேன். அது எனக்கு தெரியாது.
என்ன என்ன?
இது
இதுகள் வேண்டாம் என்ன? இல்லாட்டி இந்த செட்டில் எடுப்போம் வேணும்.
எது?
இந்த செட்டில்
இந்த செட் இது வந்து சுடும்.
சுடுமே.
அது நல்லது, அது நல்ல தாக்கம் வடிவம் மற்றது.
ஆ.
இது என்ன புட்டு பானையில்?
இது இந்த இட்டலி சட்டி மாதிரி
இட்டலி சட்டி என்ன? வேறு என்ன ஒரு லோட்டாவும் எடுப்போம்.
அங்கே போய் எடுப்போம்.
அங்கே எடுப்போம் நான்
இல்லாட்டின்னு.
வேறு என்ன இருக்கு?
வாங்க வாங்க.